Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பத்திரப்பதிவை வந்து நம்ம வந்து ரத்து செய்ய முடியுமா, நம்ம வந்து கேன்சல் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒரு இடத்த வந்து நம்ம விற்றுருப்போம். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லை ஒரு வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லை வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடியோ விற்றுருப்போம். ஸோ இந்த இடத்த வந்து நம்ம விற்றுட்டோம், அதுக்கு பதிலாக காசு வாங்கியிருப்போம். திரும்ப வந்து அந்த காசை கொடுத்துட்டு திரும்ப வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இந்த பத்திரப்பதிவு செல்லாது, எனக்கு வேண்டாம் அப்படின்னு பண்ண முடியுமா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஸோ ஒரு சில பேர் டவுட் என்ன அப்படின்னா, எங்கள் தாத்தாவோ எங்கள் அப்பாவோ வந்து குறைஞ்ச விலைக்கு ஒரு இடத்த விற்று விற்றுட்டாங்க, அப்போ வந்து நான் இதை அந்த பத்திரப்பதிவை வந்து ரத்து செஞ்சுட்டு அந்த இடத்த வந்து திரும்ப நான் எடுத்துக்க முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து கண்டிப்பாக முடியாது. ஸோ முடியாது அப்படிங்கிறது எப்படி அப்படி சொல்கிறேன்னா, அது வந்து இருவரோட சம்மதம் இல்லாமல் வந்து கண்டிப்பாக வந்து பண்ண முடியாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம வந்து இன்னொருத்தருக்கு வந்து ஒரு இடத்த விற்றுருப்போம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அந்த இடத்தோட மதிப்பு வந்து ஒரு லட்ச ரூபா தான் இருந்திருக்கும் ஒரு சென்ட்டு. ஸோ ஒரு அஞ்சு சென்ட்டு விற்றுருப்போம், அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நம்ம விற்றுருப்போம்னு வச்சுக்கலாம். இப்போ வந்து அந்த இடத்தோட மதிப்பு பார்த்திங்க அப்படின்னா ஒரு சென்ட்டு வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு போகுது. இப்போ பத்து லட்ச ரூபா ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, அந்த நான் விற்றதை வந்து செல்லாது அப்படின்னு பண்ணிட்டு ரத்து பண்ணிட்டு திரும்ப வந்து நான் என்னோட பேர்லேயே அதை எடுத்துக்க முடியுமா அப்படிங்கிறதான் வந்து டவுட்டாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை வந்து ரெண்டு பேரோட சம்மதம் இருந்தது அப்படின்னா அதை வந்து அந்த பத்திரப்பதிவை ரத்து பண்ணிக்கலாம். ஸோ அதில் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அந்த பத்திரப்பதிவுக்கு வந்து உண்டான அந்த இரண்டு சதவீதம் வந்து நம்ம கண்டிப்பாக கட்டணும். அதுக்கப்புறம் முத்திரைத்தாள் வந்து ஏழு சதவீதம் வந்து கட்டணும். ஸோ இது வந்து எப்படி அப்படின்னா, நம்ம வந்து ஒரு இடத்த விற்றுட்டு திரும்ப அவங்ககிட்ட இருந்தே நம்ம வாங்கிக்கிற மாதிரி தான் கணக்கோ தவிர இது வந்து ரத்து அப்படிங்கிறது கிடையாது. ஸோ இப்போ ரத்து அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம வந்து ரத்து செஞ்சுக்கலாம். ஆனால் அதில் என்ன வரும் அப்படின்னா, உரிமை மாற்றம் நடைபெறவில்லை அப்படின்னு சொல்லி இந்த வந்து ரத்து ப பத்திரம் அப்படின்னு சொல்லி பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் வந்து இதுக்கும் காசு கட்டி தான் ஆகணும். அப்போது இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம அதே அமௌண்ட்டு வந்து வாங்கிக்குவோம் அப்படிங்கிறக்கு அந்த இப்போ இப்போ ஓனராக இருப்பார்ல, அவர் வந்து ஒத்துக்க மாட்டார். ஏன்னா வந்து நீங்கள் வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியோ பத்து வருஷத்துக்கு முன்னாடியோ வந்து வாங்கியிருப்பீங்க, அதாவது விற்றுருப்பீங்க. அப்போ வந்து குறைவான அமௌண்ட்டில் வந்து கொடுத்துருப்பீங்க. இப்போ வந்து அவருக்கு வந்து அதிகமான அமௌண்ட்டில் வந்து சேல் ஆகிட்டுருக்கு. அப்போ வந்து அவர் அந்த அதிகமான அமௌண்ட்டை தான் எதிர்பார்ப்பா தவிர உங்களுக்கு திருப்பி வந்து இதை வந்து தரமாட்டாங்க. ஸோ அப்போது இது வந்து தேவையில்லாத ஒன்று. அப்போ பத்திர பதிவை வந்து ரத்து பண்ணுறது அப்படிங்கிறது தேவையில்லாத ஒன்று. ரெண்டாவது வந்து ரத்தும் வந்து ஒருத்தரோட அனுமதி இல்லாமல் வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, இந்த ரத்தை வந்து பண்ண முடியாது. ஸோ நிறைய பேர் கேட்டது வந்து அந்த ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லை முப்பது வருஷத்துக்கு முன்னாடியோ ரொம்ப குறைஞ்ச விலையில் தாத்தாவோ ப அப்பாவோ வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னா அந் அப்போது அந்த ரேட் அந்த டைமில் அந்த பீரியடில் அந்த அமௌண்ட் வந்து பெருசாக இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் அப்போ வந்து ஏதோ ஒரு தேவைக்காக தான் வந்து அவங்க விற்றுருப்பாங்க. ஸோ அப்போது நம்ம என்ன பண்ண முடியாது அப்படின்னா, அவங்ககிட்ட அந்த இடத்த விற்று நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த காசை வாங்கிட்டோம், அதை வந்து யூஸும் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நம்மகிட்ட காசு இருக்குது அப்படிங்கிறக்காக அந்த அதே காசை போட்டு அந்த இடத்த வந்து நம்ம திரும்ப எடுத்துக்க முடியாது.
இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ரத்து அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் எதுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, ஒருத்தர் வந்து பரம்பரையாக வந்து சொத்து வந்து நிறையா வச்சுருப்பாங்க. ஸோ நிறையா வந்து அந்த சொத்தை வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு பணத்தை கஷ்டத்துக்காகவோ இல்லை எதுக்காகவோ வந்து பண இதை வந்து விற்றுருப்பாங்க. ஸோ விற்றதுக்கப்புறம் வந்து திரும்ப வந்து அது வேணும் அப்படிங்கிறப்போ அவங்ககிட்டயே வந்து போய் கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நாங்கள் ப எங்கள் தாத்தா பாட்டி முதற்கொண்டு எல்லாமே இங்கே தான் இருந்திருக்காங்க. ஸோ இந்த இடம் வந்து எனக்கு வந்து ரொம்ப முக்கியமானது, நீங்கள் எவ்வளோ காசு கேட்டிங்கனாலும் நான் தர்றேன் அப்படிங்கிற பட்சத்தில் அவர் வந்து நம்மகிட்டயே திரும்ப விற்கிறதுக்கு பதிலாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அதை வந்து ரத்து ஆவணங்காக வந்து பதிவு செய்கிறோம், அவ்வளோதான். ஸோ அதாவது திரும்ப வந்து அவங்ககிட்ட தான் நம்ம வாங்கிக்கிறோம், ஆனால் வந்து என்னது ரத்து ஆவணமாக வந்து பதிவு செஞ்சுக்கலாம். ஸோ இந்த registration fee எப்படி கம்மியாகும், stamp duty எப்படி கம்மியாகும்னா, அந்த இடத்துல கைட்லைன் வேல்யூ அதிகமாகாமல் இருந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதே வேல்யூ வந்து நம்ம வந்து ரத்துக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கைட்லைன் வேல்யூ அதிகமாக இருந்ததுன்னா நம்ம அதிகமாக தான் வந்து காசு கட்டி ஆகணும். பட் கைட்லைன் வேல்யூ இப்போ வந்து கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதே ரேஞ்சில் தான் இருக்குது அப்படிங்கிறப்ப அதையே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.